அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம்.
எப்படி இருக்கீங்க பாய்?
நல்லா இருக்கிறோம்.
பாய், இப்போ நம்ம ஏர்வாடியில் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ ஏர்வாடி வந்து பிஸ்னஸுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஏரியா? உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எந்த லெவலில் இருக்குது? இன்னும் டெவலப் பண்ணதுக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்கும்? உங்கள் மனசில் பட்டதை ஒரு சுருக்கமாக நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் வந்து தொப்பி முபாரக் அப்படின்னு சொன்னால் ஏர்வாடி ஊரில் எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடி தொப்பி வியாபாரம் பார்த்தேன். தொப்பி தயாரிப்பு மட்டும் ஏர்வாடி, ஆனால் சேல்ஸ் பண்ணது ஃபுல்லாக வெளியூர், வெளி மாநிலம். 2019 உள்ளூரில் ஒரு கடை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு கடை திறந்தேன். கடை திறக்கும்போது நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம சமுதாய மக்கள் அனைவர்கிட்டையும் போய் நம்ம வந்து ஆதரவு கேட்டோம். ஆனால் யாருமே ஆதரவு தரல, போதுமான ஆதரவு இல்லை. ஆனால் மாற்று மருத்துவங்க வந்து நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு போதுமான வியாபாரம் இல்லாத நம்ம அந்த கடையை க்ளோஸ் பண்ணோம். இது நம்ம நண்பர் வச்சிருந்த கடை. இந்த கடையை நம்மகிட்ட வந்து நீ நடத்து அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட தந்துட்டு அவர் வெளியே போனார். நம்ம நடத்திக்கிட்டு இருந்தோம். இந்த முட்டை கடை உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் தெரியுது, ரொம்ப வியாபாரங்கள் வந்து நமக்கு யார் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் மாற்று மதத்தை சேர்ந்தவங்க தான் கொடுக்குறாங்க. ஏர்வாடி சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் நமக்கு ஆதரவு தர்றாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் உள்ள மக்கள் கிட்டத்தட்ட 5% மாதிரி தான் நம்மகிட்ட சரக்கு எடுக்க வர்றாங்க. முட்டை வாங்கவோ இன்ன பிற பொருட்கள் வாங்கவோ வர்றாங்க. ஏர்வாடி சுற்றி எத்தனையோ கடைகள் இருக்குது. அத்தனை கடைக்காரவங்ககிட்டே நம்ம போய் ஆதரவு கேட்டோம். என்கிட்ட மட்டும் ஆதரவு கொடுன்னு கேட்கல, நம்ம பல கடைகள் இருக்குது, எல்லார்ட்டையும் நீங்கள் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். யாரும் நமக்கு ஆதரவு தரல. ஆனால் மற்றவங்களோட நம்ம விலை ஜாஸ்தியாக விற்கிறோமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. கரெக்டாக நியாயமான விலை, நம்ம என்ன ரேட் விற்கிறோமோ அதான் பக்கத்து கடையில் விற்கிறோம், பக்கத்தில் என்ன விற்கிறோமோ அதை நம்மளும் விற்கிறோம். இப்படி இருக்க மொத்தத்தில் நம்ம சமுதாய மக்கள் வந்து ஏர்வாடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வியாபாரிக்குமே போதுமான ஆதரவு கொடுக்கறதில்ல. இது எல்லா வியாபாரிகளோட மனக்குமுறலாகவே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பக்கத்து ஊருக்கு தான் போகிறாங்க, அல்லது ஆன்லைனில் போகிறாங்க. எல்லா பொருட்களும் ஏர்வாடி ஊருக்குள்ளே கிடைக்குது. ஆனாலும் இவங்க ஆன்லைனை நாடி போகிறாங்க, அக்கம் பக்கத்து ஊரை தேடி போகிறாங்க. நாளைக்கு இவங்க வீட்டில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு ஆள் வந்து சக்கராத்தில் கிடக்கிறார், அவருக்கு உதவி தேவைன்னா இரவு நேரமாக இருந்தாலும் சரி பகல் நேரமாக இருந்தாலும் சரி ஏர்வாடி பஜாரில் கடை வச்சிருக்கக்கூடிய என்ன மாதிரி ஆட்கள், மற்ற மற்ற வியாபாரிகள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள தான் அவசர தேவைக்கு கூப்பிடுறீங்க. நானும் அவசர தேவைக்கு பல இடங்களுக்கு போயிருக்கிறேன், பல என்னால் ஆன பல உதவிகளை செஞ்சுருக்கிறேன். இப்போ ஏர்வாடி பஜாரில் எல்லாத்துக்கும் இருக்கிறதுனால ஒரு திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு மரணாய் வந்துட்டு அப்படின்னு யாரை கூப்பிட்றீங்க? ஆன்லைனில் கூப்பிட்றீங்களா இல்லை பக்கத்து ஊரில் போய் கூப்பிட்றீங்களா? ஏர்வாடி ஊரில் இருக்கக்கூடியவங்க தான் கூப்பிட்றீங்க. அவங்களும் ஓடி வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. மழை நேரங்களில் பல பூச்சிகள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு கூப்பிட்டா எங்களை மாதிரி ஆட்களை தான் கூப்பிட்றீங்க, நாங்கள் தான் வர்றோம். இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் ஏர்வாடி பஜாரில் கடை வச்சிருக்கோம். எங்களை மாதிரி ஆட்கள் ஓடி ஓடி வர்றாங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு நீங்கள் ஆன்லைன்காரன்ட்டையும் பக்கத்து ஊரில் ஒன்று கொடுக்குறீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறதுக்கு மட்டும் நாங்கள் வர்றோம். இப்போ ஏர்வாடி பஜாரில் எப்படி நான் கடை வச்சிருக்கோனோ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெருவில் உள்ளவங்க, உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உங்கள் ஊரில் உள்ளவங்களாக இருக்கலாம், உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம்.
அவர்களுக்கு உங்கள் பொருளாதாரத்தை கொடுக்குறதுன்னு பேரில் பொருளாதாரம் வந்து ஏர்வாடி ஊருக்குள்ளே இருக்கும். என்னுடைய தேவையான ஜாமான்கள் ஃபுல்லாக நான் ஏர்வாடி ஊரில் தான் வாங்குறேன். ஆணித்தரமாக சொல்லுவேன், வெளியூரில் வாங்கினதே கிடையாது. ஆனால் அதே மாதிரி என்னுடைய தேவையை எங்கே வாங்குற மாதிரி நீங்களும் உள்ளுக்குள்ளே வாங்க. என்கிட்ட மட்டும் வாங்க நான் சொல்ல வரல. ஒட்டுமொத்த கிடைக்காத பொருள் என்னது? ஏர்வாடி ஊரில் ஒரு மெடிசனாக இருக்கட்டும், நீங்கள் கேட்டிங்கன்னா அவர்கிட்ட இல்லைன்னா ஆர்டர் போட்டு வாங்கி உங்கள் வீட்டில் கொண்டு தர்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏர்வாடி ஊரில் இருக்கக்கூடிய வியாபாரிகளை வாழ வைங்க. அவர்கள் மூலமாட்டு ஊரும் வாழும், ஊரும் செழிப்பாக இருக்கும். நமக்குள்ள பொருளாதாரம் நம்ம ஊருக்குள்ளே இருக்கும். அப்போ நம்ம ஊரில் உள்ள மக்கள் எல்லாமே பெரிய நிலைக்கு வரலாம். அவர்களுக்கு படிப்பு உதவிக்கு நம்ம ஊரில் உள்ளவங்க தான் கொடுக்குறாங்க. இப்படி எந்த தேவையாக இருந்தாலும் ஏர்வாடியில் கடை வச்சுருக்கவங்க தான் உதவி பண்ணுறாங்க. அதனால் ஏர்வாடி ஊர் மக்களே, நீங்கள் தயவு செய்து உங்களுடைய பொருளாதாரத்தை ஊரில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு கொடுங்க. கொடுத்து எல்லா வியாபாரிகளும் வாழ வைங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.